சின்னஞ்சிறு கிளியே என்ற தலைப்பில் தான் படித்த நூலை பற்றி கவிதையை எழுதி அதை தர வருகின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. பாருங்கம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். மைனே விஜயன் ஐயா வணக்கம். நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நலமா இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமா இருக்கிறேன் ஐயா. சசிகலா அம்மா வணக்கம். நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலமா இருக்கிறோம். நீங்கள்?
ஆமாம் ஆமாம், நன்றி அம்மா. இன்றைய தலைப்பு சின்னஞ்சிறு கிளியே. சின்னஞ்சிறு கிளியே, ஏற்றம் தரும் ஒளியே, மண்ணில் வந்த செல்லமே, கொள்ளை கொள்ளும் உள்ளமே, கை கால்கள் முளைத்த கனவே, உன்னை காணாமல் செல்லாது உணவே, அன்னையின் ஈரைந்து மாத தவமே, அன்பின் மிகுதி தரும் சுகமே, உன்னை நீங்க முடியாது ஒரு கணமே, தொலைவில் இருந்தாலும் அருகில் இருக்கும் மனமே, உன் முகம் கண்டால் வருவதில்லை சினமே, குழந்தையாக மாறுவது என் குணமே, உன் முகம் கண்டால் வருவதில்லை சினமே, குழந்தையாக மாறுது என் குணமே. கொலுசு சத்தம் கேட்கும் நடையிலே, பால்மணம் வீசும் உடையிலே, எவரும் தேவையில்லை இடையிலே, முத்தமழை பொழிய தடையிலே, கூண்டுக்கிளியை மிஞ்சும் கொஞ்சும் கிளி, கண்ணில் மின்னுது மின்னல் ஒளி, தேனாய் பாயுது மழலை மொழி, என்னை புதைக்கிறது உன் கன்னக்குழி, தேனாய் பாயுது மழலை மொழி, என்னை புதைக்கிறது உன் கன்னக்குழி. பத்து விரல்களும் பட்டு மலர்களா, முத்தம் தருவது ஈர இதழ்களா, காதில் நடனமாடும் குழைகளா, கருமேகம் போன்ற கூந்தலா, எதை சொல்ல எதை விட, எதை சொல்ல எதை விட, குட்டி குட்டி குறும்பு செய்யும் பட்டு பூவே, சுட்டித்தனம் செய்வதில் இல்லை சோர்வே, கட்டி அணைத்தால் உள்ளம் துள்ளும், தேனும் பாலும் ஓடும் மழலை சொல்லும், கேட்க கேட்க பெருகும் மகிழ்ச்சி வெள்ளம், கேட்க கேட்க பெருகும் மகிழ்ச்சி வெள்ளம், வேண்டுமென்று ஏங்கும் ஒவ்வொரு இல்லம். சின்னஞ்சிறு கிளியே என்ற இந்த தலைப்பு நான் எடுப்பதற்கு காரணம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் நூல்வயல் பதிப்பகத்தில் வெளியிடப்பட்ட சிறுவர் பாடல் தொகுப்பாகும். ஏழு கவிஞர்கள் எழுதிய சிறுவர் பாடலின் தொகுதியே இந்த சின்னஞ்சிறு கிளியே நூலாகும். இந்த நூலில் இடம்பெற்றிருக்கும் பாடல்களை பாடி அனுப்பும் சிறார்களின் குரல் பதிவை ஜெர்மன் தமிழருவி வானொலியில் ஒளிபரப்பும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த ஏழு கவிஞர்களும் நம்முடைய கவிதைக்களம் நிகழ்ச்சியில் வந்து கவிதை வாசித்தவர்கள்தான்.
அவர்கள் திருக்குறள் செல்வி திருமதி ஈரோடு ராஜாமணி அம்மையார், கவித்தென்றல் கலைவாணி, கவியரசி இரா விஜயா, டாக்டர் ஸ்ரீபிரியா சேஷாத்ரி, நல்லாசிரியர் திருமதி கே கற்பகம், கவிஞர் இரா கல்யாணி மற்றும் நமது ஒருங்கிணைப்பாளர் நீலகண்டத்தமிழன் ஐயா ஆவார்கள். இந்த செய்தியை உங்களுக்கு தெரிவித்துவிட்டு வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம்.
ஆமாம், சின்னஞ்சிறு கிளியே என்ற தலைப்பிலே அழகான அந்த மழலைக்கு மழலையின் குறும்புகளையும் மழலையின் அந்த இதமான பதமான அன்பையும் அருமையாக கவிதையிலே கொண்டு வந்திருந்தார். சின்னஞ்சிறு கிளியே என்ற தலைப்பிலே அருமையான ஒரு தகவலையும் குறிப்பிட்டிருந்தார். அந்த தலைப்பிலே ஒரு நூல் வெளியீடு இடம்பெற இருப்பதாகவும் அந்த கவிதைகளை நிச்சயமாக தமிழருவி வானொலியில் ஒலிபரப்ப காத்திருக்கிறோம் அம்மா. உங்கள் ஒலிப்பதிவுகளை அனுப்பி வையுங்கள். பாடுவோர் பாடலாம் என்ற நிகழ்ச்சியிலும் ஒலிபரப்பலாம், அல்லது இதை ஒரு தனி நிகழ்ச்சியாகவும் ஒலிபரப்பலாம். சிவகாமி, முயற்சி செய்யுங்கள். வாழ்த்துக்கள்.